வணக்கம், நான் கவிதா. நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி தலைப்பு என்னென்னா, செல்வ வளத்தை அடையிறது எப்படி, அடைந்த செல்வத்தை பாதுகாக்கிறது எப்படிங்கிற அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். செல்வ வளம் எப்படி அடையிறதுன்னா, மகாலட்சுமியை மகாவிஷ்ணு தான் செல்வ வளத்தை கொடுக்குறவங்க. அதனால் கண்டிப்பாக அவங்கள நம்ம வழிபாடு பண்ணணும். எந்தெந்த நாட்களில் வழிபாடு பண்ணலான்னா, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் சிறப்பு பூஜை அதை செஞ்சு அர்ச்சனை செய்கிறது, தூபதீபம் காட்டுறது, அவங்களுக்குரிய அஷ்டோத்திரம் போற்றி அதையெல்லாம் சொல்லி வழிபாடு பண்ணுறது. இதெல்லாம் நம்ம சொல்லும்போது அவங்க மனம் குளிர்ந்து நமக்கு வரம் தருவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. இதில் கூடுதலாக என்ன பண்ணணுன்னா, முக்கியமாக நமக்கு நம்பிக்கை தேவை. அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டுமே அடைய முடியும். ஏதோ அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, அதனால் நானும் முயற்சி பண்ணி பார்க்குறேன், கிடைச்சாலும் கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட அதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த வழிபாட்டுக்கு பலன் கிடைத்தே தீரும் அப்படின்னு நம்பி வழிபாடு பண்ணுங்கள். சரி, இப்போ எப்படி வழிபடுறது அப்படின்னு கேட்டால், 2 குத்து விளக்கு, 10 தீபங்களும் எரிய விடுங்க. அது நெய் விளக்காக இருந்தால் ரொம்ப சிறப்பு. இல்லையா 10 தீபங்களும் மற்ற எண்ணெயில் எரிய வச்சுட்டு ஒரே ஒரு தீபம், அது அகல் விளக்குலேயோ இல்லை சின்ன ஏதோ ஒரு விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம வழக்கமாக செய்கிற மாதிரி ஒரு சர்க்கரை பொங்கலோ அல்லது கல்கண்டோ வெல்லமோ ஏதோ ஒன்று நெய்வேத்தியமாக வைங்க. அப்புறம் ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி வச்சு அதில் துளசி போடுங்க. இப்போ நம்ம வழிபாட்டை ஆரம்பிக்கலாம். ஒரு கொஞ்சமாக நம்மள்கிட்ட மலர்கள் என்ன மலர் இருக்குதோ, வெண்மை நிற மலராக இருந்தால் ரொம்ப நல்லது. என்ன மலர் இருக்குதோ அந்த மலரால் அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. பண்ணி முடிச்சுட்டு மனமுருகி வேண்டுங்க. இன்னும் சொன்னால் தெய்வங்கள் வந்து நம்ம மனமுருக நான் இது எனக்கு என்னுடைய இந்த சூழ்நிலை மாறி நான் செல்வ வளத்தை அடையணும்னு நீங்கள் எந்த அளவுக்கு மனசை உருகி அந்த தெய்வத்தை வேண்டுறீங்களோ அதுக்கு பலன் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வேண்டிக்கிட்டு தூபதீபம்லாம் காட்டி முடிச்சுட்டு அந்த வெல்லத்தை நாம் சாப்பிடணும், அந்த நீரை எடுத்து பருகணும். இது ஏங்க அந்த நெய்வேத்தியத்தையோ அந்த தண்ணியவோ சாப்பிடணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம உண்ட உணவு செரித்து அது ரத்தத்து மூலமாக பரவி அது நம்ம மூளைக்கு சென்று மூளை செல்களில் செல்வ வளத்தை அடையக்கூடிய அந்த அணுக்கள் இருக்குது. அதை போய் அது தீண்டி அதை உயிர்ப்பிக்குமா, உயிர்ப்பிச்சு அது வெளியில் போய் அந்த செல்வ வளத்தை இழுத்துட்டு வந்து கொடுக்கும். அதனால தான் இந்த வழிபாடு பண்ணுறது, அதனால தான் மனமுருகி வழிபாடு பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக நம்பிக்கை. அந்த தீபம் ஏன் ஏற்றி வைக்கிறோன்னா, தீபத்தில் அந்த தெய்வத்தை பார்க்குறோம், அந்த தீபத்துக்கிட்ட நம்ம சொல்கிறோம், நம்ம வேண்டுதலை வைக்கிறோம். இது அந்த வெல்லம் அந்த நீர் அப்படிங்கிறது நமக்கு உணவாக எடுத்துக்கும் போது அது மூளை செல்களுக்கு போய் அறிவுறுத்தும், அது வழியாக நம்ம வேண்டுதலை போய் அடையும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொல்கிறாங்க. சரிங்க, வழிபாடு பண்ணிங்க, எல்லாம் பண்ணுறீங்க, பணத்தை அடையிறதுக்கான அடுத்த கட்ட முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கணும். வேலைக்கு போகிறதோ இல்லை தொழில் நிறுவனம் ஏதோ ஒன்று நம்பிக்கையோடு அதை ஆரம்பித்து ரன் பண்ணுங்க. கடவுள் நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சா அவர் 10 அடி உங்களை நோக்கி எடுத்து வைப்பாருங்கிறது ஒரு ஐதீகம். இது செஞ்சுக்கிட்டே வரும்போது கண்டிப்பாக செல்வ வளம் நீங்கள் நாளடைவில் அடைவீங்க. சரிங்க, எனக்கு காசு பணம் வந்துருச்சு, ஓரளவுக்கு நான் நினச்ச அளவுக்கு பணம் வருது, எனக்கு பணம் வரவு இருக்குது, இதை நான் தக்க வச்சுக்கணும், இதை என்ன செய்யறதுன்னா, அதுக்கு தான் அந்த காலத்துலேருந்தே காசு அதிகமாக இருந்தால் பெருமா கோயிலில் போய் உண்டியலில் செலுத்துங்க அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா அம்மா தர்ற அந்த பைசாவை பாதுகாத்து வச்சு கொடுக்குற ஒரு மகாவிஷ்ணு தானா. அதனால தான் நம்ம போய் மகாவிஷ்ணுக்கிட்ட அந்த பணத்தை அதில் ஒரு சிறு தொகையவாவது உண்டியலில் கொண்டு போய் சேர்த்துட்டு நன்றி உணர்வு தான் இதில் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுளே, நீ எனக்கு இந்த பணத்தை கொடுத்தி இல்லையா, இந்த பணத்தில் ஒரு சிறு தொகையை உனக்கு நான் திரும்ப கொடுக்குறேன், எனக்கு இந்த குறைவில்லாமல் இது என்கிட்டயே நிரந்தரமாக தங்கி இருக்கிறதுக்கு நீ தான் அருள் புரியணும், இந்த கொடுத்த பணத்துக்கு உனக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன், என் வாழ்நாள் முழுக்க இந்த பணம் என்கிட்ட தங்கு தடை இல்லாமல் என்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன வழிபட முடியுமோ, நீ கொடுத்ததுக்கு நன்றி, இது இன்னும் எனக்கு சிறப்பாக வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கணும், அதுக்கு நீ தான் உதவி புரியணும், என்ன வேண்டுதல் உங்களால் பாசிட்டிவாக வைக்க முடியுமோ நேர்மறை வார்த்தைகளால் சொல்லி அந்த தெய்வத்தை வணங்கிட்டு அந்த உண்டியலில் அந்த காசை செலுத்திட்டு, அதுக்கு பணம் தான் கட்டுக்கட்டாக போடணுன்னு அவசியம் இல்லைங்க. சிறு அளவு நாணயங்களையாவது நன்றி உணர்வோடு கொடுத்துட்டு உண்டியலில் போட்டுட்டு அந்த தெய்வத்துக்கிட்ட வணங்கிட்டு வரணும் மகாவிஷ்ணுகிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நம்ம கடைபிடிக்கிறது என்னென்னலாம் கடைபிடிக்கணுன்னா, நம்பிக்கை, அந்த உணவு படைத்த உடனே உணவு எடுத்து நம்பிக்கையோடு சாப்பிட்றது, மனமுருகி வேண்டுதல் வைக்கிறது, அப்புறம் நன்றி உணர்வோடு இருக்கிறது. நமக்கு கிடைச்சதுக்கு எல்லாத்துக்குமே நன்றி உணர்வு. அந்த நன்றி உணர்வை நம்ம கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம எது கேட்குறோமோ, நம்ம எல்லாத்துக்கும் வாழ்நாள் முழுக்கவுமே எல்லாத்துக்குமே நன்றி உணர்வோடு இருக்கணும். நமக்கு எவ்வளவோ கிடைச்சிருக்கு, கிடைச்ச விஷயங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்க சொல்கிறாங்க. அதுதான் நன்றி உணர்வு இருக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தேவையானது நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும், எதிர்பாராத நேரத்தில் கூட அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகையினால் நாமும் இந்த வழிபாட்டு முறையை சரியான முறையில் செஞ்சு, நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மெத்தடில் செஞ்சு செல்வ வளத்தை அடைஞ்சு எல்லாரும் சந்தோஷமாகவும் மனநிறைவோடையும் இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் இந்த வழிபாட்டு முறையை செஞ்சு யாராவது இதன் மூலயமா பயனடைஞ்சிங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.